தார்கள். ஒரு நாள் ஒரு வருடம் போன்றும், ஒரு நாள் ஒரு மாதம் போன்றும், ஒரு நாள் ஒரு வாரம் போன்றும், ஏனைய நாட்கள் சாதாரண நாட்களை போன்றும் இருக்கும் என்று விடையளித்தார்கள். தஜ்ஜால் கீழ் திசையிலிருந்து மதீனாவை குறிக்கோளாக கொண்டு புறப்பட்டு வருவான். பின்னர் மக்களிடம் தன்னை கடவுள் என்று ஏற்குமாறு அழைப்பு விடுவான். அவனை ஏற்க மக்கள் மறுப்பார்கள். அவர்களை விட்டு அவன் விலகி விடுவான். காலையில் அம்மக்கள் தங்கள் அனைத்து செல்வங்களையும் இழந்து விடுவார்கள். அவனை பின்பற்றியவர்களை தவிர ஏனைய மக்கள் மிகவும் வறுமையில் இருக்கும்போது அவனிடம் மலைபோல் ரொட்டிகள் இருக்கும்.